மாஸ்கோவை நீங்க அடிச்சுக்கோங்க, அதனால எங்களுக்கு பிரச்சனைகள் கிடையாது. இல்லை இந்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தணும்னா மாஸ்கோவை ஸ்ட்ரைக் பண்ண வேண்டிய ஒரு திட்டம் இருந்தாலும் அதில் செயல்படுத்துறதுக்கான அப்ரூவல் கொடுக்கப்பட்டதா ஒரு செய்தியை நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். இப்போ திரும்பவும் ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காருன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணிடாதீங்க, நம்ம இந்த மாதிரி சொல்லி ப்ரெஷரை கிரியேட் பண்ணோமே தவிர டைரக்டா மாஸ்கோவை ஹிட் பண்ணோம்னா அது வேர்ல்டு வார் ட்ரிகர் பண்ணிடும்னு நிறைய விஷயங்களை மாற்றி பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு நடுவில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. இப்போ யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கு வரக்கூடிய உதவிகள் அதிகமாக அவங்க கிட்ட இருந்தா வந்துட்டு இருக்கு. ஏன்னா எப்போ ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த இடத்துல ஆட்சி மாற்றமானது ஏற்பட்டுச்சோ உக்ரைனுக்கு வரக்கூடிய அந்த ஃபண்ட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல யூரோப்பியன் யூனியனால தான் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் கம்ப்ளீட்டாக கொடுக்கப்பட்டு இருக்குது. மீதி இருக்கிறது அமெரிக்காவிலையும் மற்ற நாடுகளாலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஃபண்டிங்ல ஒரு பெரிய ஒரு சிக்கல் என்னன்னா, டைரக்டா யூரோப்போட வெப்பன்ஸை அவங்க சேல் பண்றது கிடையாது. பணம் கொடுத்து அமெரிக்காவோட வெப்பன்ஸை வாங்கி இந்த இடத்துல உக்ரைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை இப்ப பிளாக் பண்ண போறதா ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் நடந்துச்சுன்னா அமெரிக்காவுக்கு ஜென்ரேட் ஆகக்கூடிய அந்த ரெவன்யூன்றது இந்த யூரோப்பியன் வெப்பன் சேல்ஸ்ல பாதிக்கு மேல அடி வாங்கும். ஸோ இதை பத்தின முக்கியமான செய்திகளை இந்த ஒரு பதிவுல பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் அக்கை தான் புக்ஷோகம் TP Trendings. Trump அவர்கள் நேற்று இந்த ஒரு அறிவிப்பை கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க மாஸ்கோ வேணா அடிச்சுக்கோங்க, எங்களுக்கு அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, புத்தினை வந்து இந்த இடத்துல நம்ம பணிய வைக்கணும்னா இதை தவிர வேற வழி இல்லைன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தாரு. இவரோட வாய் முகூர்த்தமா என்னன்னு தெரியல, ரஷ்யா இதுக்கு ஆக்ஷன்ஸ்ல அவங்களோட பதில கொடுத்திருக்காங்க. வெறும் எண்பது நிமிடங்கள்ல உக்ரைனோட பகுதிகளை நோக்கி நானூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை இன்னைக்கு வச்சு இப்போ நான் இந்த வீடியோ பேசிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உக்ரைனை ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட டீடைல்ஸ்ன்றது இன்னும் வெளியில வரல. இந்த தடவை ரஷ்யா எதை ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்க, இல்ல பாலிஸ்டிக் ஏவுகணைகள் எதுவும் பயன்படுத்தப்பட்டுச்சான்ற தகவல் வெளியில வரல. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ரஷ்யா அந்த மாதிரி ட்ரோன் அட்டாக் பண்றப்போ உக்ரைனுக்கு அந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸையும் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸையும் ஒரு மிக்சட் அட்டாக் அந்த இடத்துல பண்ணுவாங்க. ஆனா இப்போ இப்போ வந்திருக்க அந்த ப்ரிலிமினரி ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை அட்டாக்கும் இந்த இடத்துல நடக்கல, எந்த ஒரு க்ரூஸ் மிசைல் அட்டாக்கும் நடக்கல. ஸோ வெறும் ட்ரோன்ஸை மட்டும் வச்சு உள்ள இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா இது ஒரு அட்டாக்கா இருக்காது. உக்ரைனை பத்தின அந்த இன்டெலிஜென்ஸை கேதர் பண்றதுக்கான அந்த டீடைல்ஸா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உக்ரைன் கிட்ட ஸ்டாக் பைல்ஸ்ன்றது ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த மாதிரி ட்ரோன்கள் உள்ள வரப்போ அதுல பாதிக்கும் அதிகமான ட்ரோன்கள் டீகாய் ட்ரோன்ஸாகவும் டார்கெட்டை கேதர் பண்ணக்கூடிய அந்த டார்கெட் ட்ரோன்ஸாகவும் மட்டும்தான் இருக்கு. ஒரு கட்டத்தில் ஒரு பகுதியை நோக்கி ட்ரோன்கள் போறப்போ அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல சர்ஃபேஸ் ஸ்டார் மிசைல் ஆக்டிவேட் ஆகுது, இல்லை எந்த இடத்துல உக்ரைனோட முக்கியமான அந்த மிலிட்டரி இன்ஸ்டாலேஷன்ஸ் இருக்குன்றதை டார்கெட்டாக கேதர் பண்ணி இதை ஜஸ்ட் ஒரு ட்ரையலுக்கு அனுப்பிட்டு இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அட்டாக்கை பண்றதுக்கு ரஷ்யா இந்த இடத்துல கண்டிப்பா அவங்களோட பிளான்ஸை வச்சிருக்கிறதுக்கான அந்த வாய்ப்பானது இருக்கு. ஸோ இப்போ யூரோப்பியன் யூனியன்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனை ரொம்பவே ஒரு சென்சிட்டிவான விஷயம். இப்போ யூரோப்போட பொலிட்டிக்ஸ் எப்படி நடக்குது, இல்லை யூரோப்போட அந்த வெப்பன் சேல்ஸ் இல்லை வெப்பன் டிரான்ஸ்ஃபர்ன்றது உக்ரைனுக்கு எப்படி நடக்குதுன்னா, இந்த வெப்பன்ஸோட லிஸ்ட்டை நம்ம எடுத்து பார்த்தோம்னு வைங்க, மோஸ்டா இவங்க பயன்படுத்தக்கூடியது இல்லை இந்த உக்ரைனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியது ரெண்டு வகையில பிரிக்கலாம். ஒன்று அஃபென்சிவ் வெப்பன்ஸ், இன்னொன்று டிஃபென்சிவ் வெப்பன்ஸ். உக்ரைன் பயன்படுத்தக்கூடியது வெறும் இருபத்தி அஞ்சு சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் இருக்கக்கூடியது அஃபென்சிவ் வெப்பன்ஸ் தான். அதாவது ரொம்ப ஒரு மூணுல ஒன்று அளவுக்கு தான் அஃபென்சிவ் வெப்பன்ஸை பயன்படுத்துறாங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த எழுபது பர்சன்டேஜ் வரைக்கும் வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ்னால கொடுக்கப்படக்கூடிய defensive equipments, Patriot, I R I S T, S A M P T, இன்னும் நிறைய மேன் பார்ட்ஸ், இந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே செவன்டி பர்சன்டேஜ்க்குள்ள அடங்கும். இந்த ஒட்டுமொத்த வெப்பன் சேல்ஸ் இருக்குல்ல, இதுல இப்போ நம்ம இதுல அஃபென்சிவ் அண்ட் டிஃபென்சிவ் வெப்பன்ஸ் சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சு பார்த்திருக்கோம். ஆனா இதுலயும் நிறைய வெப்பன்ஸ் வந்து நம்ம ரெண்டா பிரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவால தயாரிக்கப்பட்ட ஆயுதம், யூரோப்பியன் யூனியனால தயாரிக்கப்பட்ட ஆயுதம். இப்போ இந்த இடத்துல தான் பிரச்சனையே வந்திருக்கு. இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குல்ல, thirty percentage offensive weapon, seventy percentage defensive equipments. இதுல இந்த நூறு சதவீதத்தை எடுத்து பார்த்தோன்னா அமெரிக்காவோட வெப்பன் சேல்ஸ் உக்ரைனுக்கு போகக்கூடியது எழுபத்தி நான்கு சதவீதத்துக்கும் அதிகம். அதாவது நாலுல ஒரு வெப்பன்ஸ் தான் யூரோப்பியன் யூனியன் இந்த இடத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்பா இவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்காங்க, ட்ரம்ப் கூட யூரோப்போட வார் தான் இது, அப்படி இருக்கப்ப ஏன் இதுக்கு நம்ம தேவையில்லாம செலவு பண்ணணும்னு சொல்லித்தாரு, ஏன் வெறும் நாலுல ஒரு மடங்கு ஆயுதத்தை கொடுக்குறாங்க? அவங்க இன்னும் வெப்பன்ஸை பூஸ்ட் அப் பண்ணலாம்ல. ஆனா நீ சொல்லக்கூடிய நியூஸ் எல்லாம் பார்த்தோன்னா யூரோப்பியன் யூனியன் இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, பிரான்ஸ் இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, ஜெர்மனி இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ற, அப்புறம் ஏன் அமெரிக்காவோட வெப்பன்ஸ் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். இப்போ அதுக்கு தான் இந்த இடத்துல பிரச்சனையே வந்திருக்கு. பிரான்ஸ், யூகே, ஜெர்மனி இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அமெரிக்கா மட்டும் ஃபாஸ்டா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உக்ரைனுக்கான அந்த எய்டை டெலிவர் பண்ணல, இல்ல பேட்ரியாட்டை இந்த இடத்துல உக்ரைனுக்கு கொடுக்கறதுல காலதாமதம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இதுக்கப்புறம் அமெரிக்காவோட வெப்பன்ஸை நாங்க எங்களோட இந்த டிஃபென்ஸ் எய்ட்ல ஆட் பண்ண போறது கிடையாது. அப்படின்னா அமெரிக்காவோட வெப்பன்ஸ் இல்லைன்னா வேற என்ன பண்ணிடுவாங்க, அவங்களோட வெப்பன்ஸை மாத்துவாங்களான்னு கேட்டீங்கன்னா அதை தான் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இதை இதுக்கு முன்னாடியே பண்ணிருக்க முடியாதா? அதுல என்ன சிக்கல் இருக்கு? ஏன் இந்த டைம்ல இந்த ஒரு முடிவு எடுக்கணும்னா, இப்ப யூரோப்பியன் யூனியன்ல இருந்து ஒரு வெப்பன்ஸ்ன்றது டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படுது, பேட்ரியாட்ன்றது ஜெர்மனியால ஃபண்ட் பண்ணப்பட்டு கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இது எல்லாமே அவங்களோட ஓன் சிஸ்டம் கிடையாது. அவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருந்த சிஸ்டம்ஸ் மட்டும்தான் இந்த இடத்துல அவங்களால தன்னுடைய சொந்த ஆயுதங்களா கொடுக்கப்பட்டது. மீதி இருக்கக்கூடிய அத்தனை ஆயுதங்களும், இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். சில நாட்களுக்கு முன்னாடி யூகே ஒரு ரெண்டு புள்ளி நாலு பில்லியன் யூரோஸ் மதிப்பீட்டுல ஒரு உதவித்தொகையை, மிலிட்டரி எய்டை உக்ரைனுக்கு இந்த இடத்துல அறிவிச்சிருந்தாங்க. அப்படி அறிவிக்கப்பட்டதுல வெறும் பாயிண்ட் சிக்ஸ் பில்லியன் யூரோஸ் மட்டும்தான் டைரக்டா கேஷா உக்ரைனுக்கு கொடுக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. மீதி இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாமே இந்த ஃபண்டிங்ல வந்துடும், இந்த ஆயுதங்களை நாங்க உக்ரைனுக்கு கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ யூகே அவங்களோட சொந்தமான வெப்பன்ஸை கொடுக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த ரெண்டு பில்லியனுக்கும் அதிகமாக போடப்பட்ட பட்ஜெட்ல மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு, கேஷ் ஃபண்டிங்கை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு அமெரிக்கா கிட்ட இருந்து வெப்பன்ஸை வாங்குவாங்க. அமெரிக்கா கிட்ட இருந்து வெப்பன்ஸை வாங்கி அதுக்கப்புறம் உக்ரைனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ இந்த இடத்துல பணத்தை கொடுத்து யூஎஸ் மேட் வெப்பன்ஸை வாங்கி இந்த டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வேலையை ஃபண்ட் போட்டு இந்த இடத்துல இவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஒரு முடிவு இவங்க எடுத்துட்டாங்கன்னா, நான் எதுக்கு காசை போட்டு வெப்பன்ஸ் உங்ககிட்ட வாங்கணும்? என்கிட்ட வெப்பன்ஸ் இருக்கு, என்கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்கு, என்கிட்ட வெப்பன்ஸ் இருக்கு, என்கிட்ட ஏர் டு ஏர் மிசைல் இருக்கு, இது எல்லாத்தையும் நான் உக்ரைனுக்கு கொடுக்குறேன், அதுக்கு எனக்கு காசு கம்மியாகும். இப்படி கொடுக்க ஆரம்பிச்சுன்னா எனக்கு தேவைக்கூடிய அந்த ஃபண்டிங்ன்றது பாதிக்கு மேல குறைஞ்சிரும். ஏன்னா அந்த வெப்பன்ஸை ப்ரொடியூஸ் பண்றது நான் உங்ககிட்ட வாங்குறேன்னா அதுல ஆயிரத்தி எட்டு டாக்ஸ் இருக்கு, அந்த டாக்ஸ், அந்த இம்போர்ட்டிங் டாக்ஸ், அந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு.
ஐரோப்பிய கண்டத்தோட பிரச்சனை நீங்க எப்போ சொன்னீங்களோ அப்பவே நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கணும். ஆனா இப்போ வரைக்கும் எடுக்காம இருக்கிறது அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஒரு நிலைமை தான் அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ ஐரோப்பிய கண்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை நாங்கள் ஐரோப்பிய நாடுகளோட வெப்பன்ஸை வச்சே பார்த்துக்கிறோன்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மூவ் தான். இது அமெரிக்காவை கொஞ்சம் கார்னர் பண்ற மாதிரி இருக்கும். இப்போ அதிகமாக அதிகமாக உதவிகளை பண்ணாமல் விட்டுட்டாங்க, இல்லை ஒரு கட்டத்துக்கு மேலே உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை ரொம்ப டிலே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா யூரோப்பியன் யூனியன் மூலியமா ரெவன்யூ ஆகக்கூடிய இந்த வெப்பன்ஸ் ரெவன்யூன்றது அமெரிக்காவுக்கு பாதிக்கு மேலே அடி வாங்கும். ஸோ இவ்வளோ நாள் இதான் நடந்துட்டு இருக்கு. ஒரு நாடு வந்து இந்த இடத்துல ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னா டேரெக்டாக அவங்களோட நாட்டோட வெப்பனை கொடுக்கறதுக்கு அவங்க அந்த பில் அனௌன்ஸ் பண்ணலை. அமெரிக்காவோட வெப்பன்ஸை வாங்கி இந்த நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு தன்னோட பணத்தை செலவு பண்ணிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள்ல இது பெரிய ஒரு பிரச்சனையே கிளப்புச்சு. ஹங்கேரியெல்லாம் ஏகப்பட்ட போராட்டம் நடந்துச்சு. எங்களோட டாக்ஸ் மணி எடுத்து நீங்க எப்படி இதில் கொடுக்கலாம், இந்த மாதிரி மற்ற நாடுகளோட வெப்பன்ஸ் வாங்கி எப்படி உக்ரைன் கொடுக்கலான்னு. ஸோ இவ்வளோ நாளாக அமெரிக்காவுக்கு சப்போர்ட்டாக இருந்த யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய முக்கியமான நாடுகள், அதுலேயும் ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே இந்த முடிவு எடுக்கிறாங்கன்னா அது அமெரிக்காவுக்கு ஒரு நல்ல நியூஸ் கிடையாது. பார்ப்போம் பொறுத்திருந்து ட்ரம்ப் இதை எப்படி கவுண்டர் பண்றாருன்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவில் ரொம்ப முக்கியமான விஷயம் இஸ்ரேலில் வச்சு இப்போ நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் திரும்பவும் சிரியாவோட ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நூற்றி அறுபத்தி நான்கு இடங்களுக்கும் அதிகமாக ஒரு நான்கு மணி நேரத்தில் அவங்களோட ஏரியல் ஸ்ட்ரைக்ஸை பண்ணியிருக்காங்க. அது ஒரு சின்ன நியூஸ் மாதிரி இருந்துச்சு, இல்லை அதை தனியாக ஒரு வீடியோ பார்க்கணும்னா நம்ம நேரத்துக்கு பார்த்துருக்கலாம். ஆனால் இது ஜஸ்ட் நார்மலான ஏர் ஸ்ட்ரைக்ஸ் மாதிரி தெரியல. ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த ஒரு முக்கியமான கோலோட இந்த இடத்துல சிரியாவுக்கு எதிராக இஸ்ரேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சில நாட்களில் இஸ்ரேலோட டெரிட்டரி சிரியாவை நோக்கி நகர ஆரம்பிச்சது, இல்லை சிரியாவிலிருந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சதுனாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிளானிங் ஆனது இந்த இடத்துல இஸ்ரேலோட பக்கவாக அந்த இடத்துல எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி நிறைய டேட்டாஸ்ன்றது எடுக்க வேண்டிய காரணமாக இருக்குது. நாளைக்கு காலையில் இல்லை ஆஃப்டர்நூன்குள்ள கம்ப்ளீட்டாக அதை பற்றின ஒரு புது வீடியோ நம்ம பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடைபெறுது உங்கள் ஆர்கே.